Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனிடமிருக்கிற மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்றோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், விசுவாசம் உள்ளவர்கள் ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், விசுவாசம் உள்ளவர்கள் ஆபிரகாமோடு ஆசீர்வதிக்கப்படுகிறார். தேவன் நம்மளை ஆபிரகாமை போல ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆபிரகாமோடு தேவன் நம்மளோடு கூட, நம்ம வீடுகளோடு கூட ஆபிரகாம் செய்கிற எல்லா வேலைகள் தொழில்களிலிருந்து ஆபிரகாமை வர வர விருத்தி அடை செய்து நன்மை கொடுத்த தேவன் கர்த்தர் நாட்கள் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற சகல காரியங்களிலும் உங்களோடு கூட உங்கள் பிள்ளைகளோடு உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தில் ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதங்களை தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, சோத்தரிக்கிறோம். அன்பான இயேசு சுவாமி, ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தாவே, உம்முடைய பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து வருகிற வல்லமைகள், அற்புதங்களை, கிருபைகளை, மகிழ்ச்சிகளை நீங்கள் காணிச்சீங்கப்பா. ஒவ்வொரு குடும்பத்தை ஆண்டவரே ஆபிரகாமை ஆசீர்வதிச்சது போல உம்முடைய ஆசீர்வாதங்களை எங்கள் பிள்ளைப்பா, எங்கள் பிள்ளைகள் தரித்திரத்தோடு, கடன் பாரத்தோடு, கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளுடைய கண்ணீர்கள் மாறி, கஷ்டங்கள் மாறி ஆண்டவரே நீர் வச்சிருக்கிற பரலோகத்தின் நன்மை ஆசீர்வாப்பா. ஒரு நன்மை நடக்காதா, ஒரு ஆசீர்வாதம் வராதா என்று சொல்லி தகப்பனே வீடுகளில் ஏங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே நீங்கள் பரத்திலிருந்து வருகிற ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை உம்மை நோக்கி ஏங்குகிற, உம்மை நோக்கி காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்கள் பரிபூர்ணமாய் நீங்கள் கொடுத்து ஆசீர்வதிச்சு மகிமைப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.